ஒரு சிறு சேமிப்பு 500 500 ரூபா நான் போட்டுட்டு வரேன், ஒரு 1000 1000 ரூபாய் போடுறேன், என்னோட கடைசி வயதான காலத்துல எனக்கு மெடிக்கலுக்கு உதவும், வேற எதுக்கும் உதவும்னு சொல்லிட்டு சிறு சேமிப்புன்னு சேமிப்பு. அந்த மாதிரிதான் அந்த தியானம் கூட. வாழ்க்கையோட நம்ம இருக்கும் போதே, வயசு இருக்கும் போதே அத்தோட குடும்பத்தையும் பார்க்கணும், வாழ்க்கையும் பார்க்கணும். அதோட நம்ம என்ன பண்ணோம், ஒரு சிறு சேமிப்பு மாதிரி ஒரு தியானங்கிறத கூட கூட நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும், பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சேமிக்கிறோம்னா கரெக்டா 1ஆம் தேதிக்குள்ள, ஒரு அடுத்த மாசம் வரத்துக்குள்ள இந்த 20 25க்குள்ள போட்டுடணும்ப்பா, 500 ரூபாய் சேர்க்கிறப்பா, LICல போடுறப்பா, ஏதோ மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறப்பா, ஏதோ உன் வருங்காலம் எவ்வளவு நாள் இருக்க போகுதுன்னே தெரியாது. தெரியாத நிலைக்கே நீ வீடு வாசலு நோய் வந்தா மருந்து மாத்திரை வாங்கறதுக்கு பணம்னு ஒண்ணு சேர்க்கிறேன்னா, ஆனா நம்ம இருக்கப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், குண்டுமணி ஊசியை கூட நாம இங்க இருந்து கொண்டு போக போறது இல்லை. 10 காசு கூட பிரயோஜனம் இல்லாத அரசனாக இருந்தாலும் அவன் கட்டிய மாளிகை அவன் கொண்டு போக போறது இல்லை. எங்க தூக்கிட்டு போய் போட்டுறாங்க, வாசல்ல போட்டு கழுவி துரத்தி அனுப்பிடுவான். அவன் மாளிகை கட்டினான்றதுனால அந்த மாளிகை கட்டி அவன் கொண்டு போக மாட்டான். அப்ப எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். ஆனா எதுக்காக அங்கலாய்க்கிறாங்க, எதுக்காக ஆதங்கம், எதுக்காக அலையிறாங்க, எதுக்காக ஆசைப்படுறாங்க, எதுக்காக பேராசைப்படுறாங்க, சிந்திக்க தெரியும். சிந்திக்க தெரிந்தவன் தான் மனிதன் சொல்றோமே தவிர சிந்தனையே இல்லாமல் தான் இருக்கிறான் இப்ப இருக்கிற மனித கூட்டம். ஏதோ வெந்தது சாப்பிட்டோம், டிவி முன்னாடி நின்னுக்கணும். அப்போ எந்த மாதிரியான ஒரு ஆட்டம் பாட்டத்துக்குள்ள போகுதுன்னு சொன்னா, ஏதோ இப்போ ஏதோ புதுசா ஒரு பாட்டு பாடுதான், அந்த பாட்டுக்கெல்லாம் ஆடுது பிள்ளைங்க. அந்த எந்த அளவுக்கு அதுங்க மியூசிக் கேக்குதுங்க, கொள்ளுதுங்கன்றத நமக்கு தெரிய வருது. ஏன் என்ன அப்படின்னு சொல்லும் போது, வாழ்க்கையில நாம கரு உருவாகும் போது அந்த குழந்தைக்கு எதை பாக்குறோம், எதை பார்த்து அது வளருது, அதை தான் அது நாடும் இல்லையா? நீ நல்லது போதிச்சுன்னா நல்லது செய்யும். எங்க பாட்டியெல்லாம் கரு இருக்கும் போது இருட்டறையில போட்டு கூட்டிடுவாங்களாம், குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெளியில காட்ட மாட்டாங்களாம், வேலை நேரத்துக்குள்ள சாப்பாடு கொடுப்பாங்களாம், காலையில ஒரு வேளையும் சுடுதண்ணி எது இரும்பு கம்பி போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டம் நாங்களாம் இருக்கும். இப்ப நாங்க எங்க அம்மா ஓரளவுக்கு முன்னேறினாங்க, நான் ஓரளவுக்கு முன்னேறினேன். இப்ப என் பசங்களாம் அதீதமா முன்னேறிட்டாங்க. என் பேரன் பேத்தியெல்லாம் உன்னை எப்படி முன்னேறுவாங்கன்னு தெரியாது. அப்போ வாழ்க்கை எங்க போகுது? ஸ்பீடா போயிட்டு இருக்கு. எங்க ஸ்பீடா போனாலும் என்ன பிரயோஜனம்? ஏதாவது பிரயோஜனம் இருக்கு அப்படின்னா ஓகே, இல்ல உனக்கு வேற வேலையே இல்லைம்மா, பொழுதனைக்கு ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு விட்டுடுங்க. நம்ம அந்த சிறு சேமிப்பு எப்படி சேமிக்கிறோமோ, சீட்டு போடுறவங்க இருப்பாங்க, பேங்க்ல கட்டுறவங்க இருப்பாங்க, போஸ்ட் ஆபீஸ், எனி ஒன் ஏதோ ஒண்ணு செய்யறோம், வாழ்க்கைக்கு தேவைன்னு ஒண்ணு செய்யறோம்னா, அப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எது அப்படின்னா தியானம். என்னன்னா தீய எண்ணங்களை, தீ தீ யா பிளஸ் அயனம், தீய எண்ணங்களை அழித்து நல் எண்ணங்களை புதுப்பித்தல் அப்படிங்கறதான் தியானம். அதே சமயத்துல நாராயணன் சொல்றோம் இல்லைங்களா? தியானம், பிராணாயாமம், நாராயணன், சிவபோகம். அப்ப நாராயணன் சொன்னா நர பிளஸ் அயனம். நாராயணனை கும்பிடுறது கூட நரனா என்ன? இந்த உடல். நரங்கிறதும் இந்த உடல், அயனம்னா உள்ள ஓடிட்டு இருக்கிற இந்த சுவாசம். அப்போ உள்ள ஓடிட்டு இருக்கிற சுவாசத்துக்கு தான் அவங்க என்ன பண்ணாங்க, நாராயணன் சொல்லிட்டு ஒரு பெருமாளை வச்சு அங்க யாரு இருக்காரு? கொங்கணேஸ்வரர் தான் இருக்காரு. அங்க நாமத்தை போட்டு, அந்த நாமம் கூட என்ன, மூணு தான். உள்ள வந்து சிகப்பு கலர்ல, உள்ள இருக்கிற சூட்சும நாடி வந்து ரெட் கலர்லயும் மற்ற ரெண்டு வெள்ளை நாடி மாதிரி காட்டுறாங்க. சிம்பாலிக்கா அவங்க எல்லாம் வந்து நமக்கு புரிதல் வேணும்ன்றதுக்காக முன்னோர்கள் இந்த மாதிரி எல்லாம் சித்த புருஷர்கள் வகுத்து வச்சிருந்தாங்க. நம்ம அந்த பக்தியில உள்ள போனோமே தவிர அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னு கத்துக்கல. அதே மாதிரி சிவன் பட்டை அடிச்சுக்கிறான், ஆண்டி இவனை மாதிரி நம்ம சுடுகாடுல காக்க விட்டுருவான், சுடுகாடுல நம்மள படுக்க வச்சிருவான், இவன் எல்லாமே ஆண்டி பையன், இவனை மாதிரி நம்மளையும் கோமணம் கட்டின்னு விட்டுடுவான் பேசுவான். அப்ப ஆண்டி என்ன என்ன? பற்றற்றவன், பகலவன், எந்த சமயத்திலையும் எதையும் உணரும் ஆற்றல் படைத்தவன், எதிலையும் நாட்டம் இல்லாதவன், நாட்டி நின்றவர்களை பற்றறுக்கும் பற்றனாக பகலவன், எரியும் சூரியனாக, இரவில் குளிரும் சந்திரனாக இருப்பவன் அப்படின்னா அதுக்கு மொழி. ஆனா எல்லாரும் சிவனை கும்பிட்டா ஆண்டி ஆயிடுவாங்க. அவனை போய் ஏமா கும்பிடுற, அவ்வளவுதான், உன்னை ஆட்டம் பண்ணிடுவான், நீ எல்லாம் முன்னே ஏற மாட்ட. மக்களுக்கு புரிதல் இல்லை, வாழ்க்கைன்னா என்ன தெரியல, அவ்வளவுதான் கதை. தியானம் பண்ணினா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா மன அலைப்பாஞ்சிட்டே இருந்தாதான் நம்மளோட வாழ்க்கையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே என்ன சொல்றாங்க, 80 கோடி 84 கோடி யோனி பிறப்பு எடுத்தேனேன்னு சொல்றாரு. அப்ப எத்தனாவது பிறப்பு எடுத்து நீ இதெல்லாம் அறிஞ்சு வான்னு தான் துரத்தி அனுப்புறாங்க. உனக்கு என்னைக்கு புரிதல் வருதோ வந்த பிறகு வந்து சரியா, அதனால எனக்கு ஒண்ணும் நஷ்டம் இல்ல, உனக்கும் ஒண்ணும் நஷ்டம் இல்ல, நானும் ஏதோ உனக்கு கொடுக்க போறது இல்ல, கொடுத்தா என்ன பண்ணுவேன், என் காலடியில வந்து நீ புடிச்சுக்க போற, அதனால நீ என்னை தொடாத வரைக்கும் நான் நல்லவன். இறைவனோட கூற்று. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அந்த மனுஷனோட ஒரு அருள் நம்ம கிட்ட இருந்தாதான் நம்ம போய் அந்த இறைவனை வணங்குவதற்கோ பூஜை பண்றதுக்கோ எல்லாத்துக்குமே அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. அப்ப இறைவனோட அருள் இருந்தாதான் நீ இறைவனை வணங்கவே முடியும், இல்லைன்னா நீ அங்க கிட்ட கூட நெருங்க முடியாது.
அப்படி இருக்கும்போது அப்ப இறைவன் அருள் நமக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம தியானம்னா என்னன்னு வந்து கேக்குறோம். தியானம்னா என்னன்னு வந்து காலைல 5 மணிக்கு எழுந்து உட்கார்ந்து நீங்க பண்றீங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்ப இதெல்லாம் முன்பிறவியின் ஏற்பாடுகள். முன்பிறவியில இதெல்லாம் நம்மளே சந்திப்போம், நம்ம இத்தனை பேரும் வருவோம், நீ சொல்லுவம்மா அப்படின்னு ஏற்கனவே இது ஏற்பாடு. அப்போ முன் எல்லாமே பிற்பாடா நம்ம பிறக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு இறைவனுக்கு தெரியும் இல்லைங்களா? தெரியும். அப்ப நம்ம ஏன் நம்மளா ஒரு ஆசை, நம்மளா ஒரு கற்பனை, நம்மளா ஒரு பேராசை எதுக்கு? நடப்பது எதுவோ நன்மைக்கே, நீ தந்தது எதுவோ அதுக்கு நன்றி சொல்லி பழகுங்களேன். நமக்கு எல்லாமே நன்மையே வரும். நம்மளை சுத்தி நல்லவங்க மட்டுமே இருப்பாங்க. பொழுதன்னைக்குமே நன்றிங்கிற உணர்வோடு இருந்துட்டோம்னா நமக்கு எப்பேற்பட்ட ஒரு தடங்கள், தடைக்கல்கள், வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு பேர் அழிவே வந்தா கூட காப்பாத்தி. சிவாய போற்றி, சிவசிவா சங்கரம். அப்போ ஜீவ சமாதி அடைந்தவர்களின் நிலைமை என்ன? அவங்க ஏன் ஓடினாங்க? நம்ம ஏன் அப்படியெல்லாம் ஓடலைன்னா அவங்க தவம் பண்ண போனாங்க, தபஸ் பண்ண போனாங்க. நாம எப்படி இருக்கணும்னா தாமரை மலர் போல இருக்கணும். வாழ்க்கையில் நமக்கு தேவையான பெண் குழந்தைகளாகட்டும், பையனாகட்டும், மருமகள் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான நம்மால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு நமக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையை நாம நிர்ணயம் பண்ணி கொள்ள வேண்டும். நான் யாரா இருந்தாலும் இந்த பூலோக வாழ்க்கை நம்ம கையில கிடையாது. டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்ச எல்லாருக்கும் டேட் ஆஃப் டெத் தெரியாது. அப்போ டேட்டும் இயரும் பிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்திருக்கோம். யாரும் பிக்ஸ் பண்ணாம வரல, தெரியாது. அப்ப போறது உறுதினும் போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து பணம் சேர்க்கிற மாதிரி நம்ம தவத்தை தியானத்தை டே டு டே எப்படி நல்ல பிராணாயாமம் பண்றது, பிராணாயாமம் பண்ணினதும் தியானம் பண்றது, தியானம் பண்ணினதும் ஒரு செகண்ட் அந்த மூச்சை கவனிக்கிறது. என்னோட மூச்சு, என்னோட உடல், நான் யாரும் நீன்னு சொல்ல முடியாது. நீதான்ப்பா காப்பாத்துறேன்னு யாரும் இறைவன் கிட்ட கூட போய் சொல்ல மாட்டான். என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடு, என் குழந்தையை காப்பாத்தி கொடு, எனக்கு நல்லதை செய், எனக்கு ஒரு வீடை கொடு, எனக்கு ஒரு வாசலை கொடு, எனக்கு ஒரு கார் வாங்க உதவி செய், இப்படிதான் கேட்கிறோமே தவிர நான் எனதுங்கிற ஒரு வாழ்க்கை தான் எல்லாரும் வாழறாங்களே தவிர எப்போதும் இறைவன் தந்தது, இறைவனிடம் இருக்கிறது, என் வாழ்க்கை முழுவதும் அவனிடம் உள்ளதுன்னு சொல்லிட்டு சரணாகதி யாரும் தருவது இல்லை, சரண் அடைவதும் இல்லை. சரண் அடைந்தால் என்ன நடக்கும்? சரணாகதி விடுமா, தியானமே தெரியாது.
எனக்கு தியானம் தெரியாது, நான் கண்ணை மூடினா எனக்கு எண்ணங்கள் வருது, நீங்க ஏதோ சொல்றீங்க மிஸ், என்னால அந்த மாதிரிலாம் கண்ணை மூடிட்டுலாம் பண்ண முடியல, ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு, எனக்கு எண்ணங்கள் எங்கெங்கயோ ஓடுது, பழைய கதையெல்லாம் வருது, இல்ல சமையல் கட்டுல இருக்கு. ஓகே, கண்ணை திறந்துக்கோ. உனக்கு எந்த சாமியை பிடிக்குதோ, லிங்க அபிஷேகம் பிடிக்குமா லிங்கம் பண்ணு, இல்ல படம் முருகனை பிடிக்குதா புற உலகத்துக்கு வா. ஏன்னா அகங்கிற உலகத்துக்கு உனக்கு போக தெரியல. அப்ப 2 வழி இருக்கு இல்லையா, 2 வே. எல்லாத்துலயும் நமக்கு 2 மூக்கு இருக்கு, 2 கண்ணு இருக்கு, 2 காது இருக்கு. வாய் மட்டும் தான் ஒண்ணு வச்சிருக்கான், இல்லைன்னா 2 வச்சுதான் நம்ம எப்போ சாவச்சிருவோம் எல்லாரையும். அது நல்லாவும் இருக்காது. அதனால இறைவன் ஒரு நாக்கு, இந்த ஒரு நாக்கே எத்தனை 6 அடி மனிதனை சாவடிக்கிற அளவுக்கு பேசி தீத்துறோம். அப்போ ஒரு வாய் வச்சது புண்ணியமா போச்சு. மற்றதெல்லாம் 2 கொடுத்துருக்கான், காது 2, மூக்கு தோரம் 2, கண்ணு 2, எல்லாம் கொடுத்துருக்கான். அப்ப நீ என்ன பண்ணணும்? வாழ்க்கையோட ஒவ்வொரு அத்தியாயத்தையும் புரியுதல். எனக்கு கண்ணை மூடிட்டு புரிய தெரியலையா, கண்ணை திறந்துக்கோ. கண்ணை திறந்துட்டு என்ன பண்ணணும் நீ? கண்ணை திறந்துட்டு எந்த படம் பிடிக்கும் உனக்கு? சிவன் படம் பிடிக்குமா? சிவன் படத்தை பார்த்து உன்னால எவ்வளவு கத்த முடியுமோ கத்து. 2 கண்ணால பாரு, அப்போ உனக்கு என்ன ஓடாது. அகத்துல ஓட முடியல, அகத்தால உன்னால தியானிக்க முடியல, அப்ப புறத்தால முடியுமா? முடியும். ஓ, விநாயகர் படம் பிடிக்குதா, விநாயகர் சிலை பிடிக்குதா, வச்சுக்கோ, எதிர்க்க எடுத்துட்டு வந்து வச்சுக்கோ. ஒரு கல்லு, ஏ நீயே தான் அது, இல்லையா உன் படத்தை கூட எடுத்து வச்சுக்கோ. அது பயப்படுவீங்க, விட்டுடுங்க. ஆனா எங்க ஐயா இதுக்கெல்லாம் மாத்தமானவர். அவர் உயிரோட இருக்கும் போதே அவர் படத்தை எல்லாருக்கும் கொடுப்பார். நீ அங்க பேசு கண்ணு, எனக்கு இங்க தெரியும்னுவார்.